வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய கோத்தகிரி வீடு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இல்லையா, அதுக்கான பதிவு தான் இது. இது நாங்கள் வந்து கடைசியாக எங்கள் வீட்டில் பார்த்த சூரியன், எங்கள் கோத்தகிரி வீட்டிலேருந்து பார்த்த சூரியன். எங்களுடைய வேலை வந்து இணையத்தில் ஆன்லைன்லேயே செய்கிறது தான், எங்கே இருந்தாலும் செய்ய முடியும். அந்த ஒரு நம்பிக்கையில் சுற்றி பார்க்க வந்த இடம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் தான் கோத்தகிரிக்கு நாங்கள் இடம் பெயர்ந்தோம். வந்தப்போ வாடகை வீட்டில் தான் இருந்தோம். ஒரு 2-3 வருஷம் இருந்தோம். எங்களுடைய இது காதல் திருமணம். நாங்கள் விருப்பப்பட்ட மாதிரி நாங்கள் வாழணும் அப்படின்ற ஒரு ஆசையில் நாங்கள் இதெல்லாம் செஞ்சோம். நாங்கள் இந்த ஊருக்கு வரும்போது என்னுடைய குழந்தைங்க வந்து ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்க. நம்மளும் புது இடத்துக்கு வர்றோங்கிற அந்த பயம் இல்லாமல் நாங்களும் துணிச்சலாக வந்துட்டோம். வாடகை வீட்டில் இருந்தோம். அப்புறம் இந்த இடத்த வந்து சென்னையில் இருந்த எங்களுக்கு சொந்தமான வீட்டை விற்றுட்டு இங்கே வந்து இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கு தொடங்கிட்டோம். தொடங்கும் போது கையில் வெறும் 5 லட்ச ரூபா தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இதுதான் இந்த வீட்டினுடைய சிட் அவுட். மேலெல்லாம் கண்ணாடி போட்டிருக்கோம், பர்கோலா போட்டு. வெறும் 5 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு 50 லட்ச ரூபாய்க்கு பெருமானம் உள்ள இந்த வீட்டை வந்து நாங்கள் தொடங்கினோம். எங்களுக்குமே பெரும் வியப்பு தான். இதை நாங்கள் எப்படி கட்டி முடித்தோம், எப்படி பணம் ஏற்பாடு பண்ணோம் அப்படிங்கிறதுலாம் தெரியாது. இதுங்கெல்லாம் எங்கே உருப்பிட போகுது அப்படிங்கிறவங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு வீடு கட்டி நாங்கள் இங்கே வாழ்ந்ததே எனக்கு ஒரு பெரிய சாதனையாகவேலாம் நான்லாம் நினச்சிருந்தேன். இதை இந்த இடத்துல சொல்லணும்னு தோணுச்சு, அதுக்காக சொன்னேன். நம்ம வீட்டுக்கு வெளியிலேருந்து பார்த்தா தெரிகிற காட்சிகள் இதெல்லாம். தூரத்தில் இருக்கிறது ஊட்டிக்கு போகிற வழி அதெல்லாமே. அப்புறம் நம்மளுடைய சிட் அவுட்லேருந்து நம்ம உள்ளே போனோம்னா நமக்கு இங்கே ஒரு வரவேற்பு அறை. இந்த சிலுவைலாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சொல்லி சொல்லி செஞ்சு செஞ்சு வாங்கினது, செவுத்தோடு வச்சது தான், அது எடுக்கவே முடியாது. இந்த கதவும் அப்படி தான். ஆசாரிலாம் இதெல்லாம் தயங்குனாங்க, அப்புறம் அவங்க ரொம்ப அற்புதமாக செஞ்சு கொடுத்தாங்க. இந்த கூடம் இருக்குது பாருங்கள், இது வந்து 20க்கு 29 பெரிய கூடம். என்னுடைய கணவரின் ஆசைக்காக, ஏன்னா நம்ம பேசுகிறவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும், கட்டின வீடு இது. கூடம் ரொம்ப பெருசு. அங்கே வந்து ஒரு ஃபயர் பிளேஸும் இருக்கும். அப்புறம் இந்த பக்கம் வந்து உறவுக்காரங்க யாராவது வந்தால் தங்கிறதுக்கு, ஏன்னா நம்ம வந்து நல்லா குளிர்பாங்கான இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக யாராவது வருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் 2 அறை வந்து கூடுதலாக போட்டிருந்தோம். பசங்க பெரியவங்களாகும்போது அவங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிற காரணத்துக்காக.
எங்களுக்கு இதை கட்டி கொடுத்தவர் ரொம்ப நேர்த்தியாக கட்டி கொடுத்தாரு. இருந்தாலும் சில சில பிரச்சனைகள் வந்து இந்த வீட்டில் வந்து அவங்க கட்டும்போது சில விஷயங்கள்லாம் தவறிட்டாங்க. நம்மளுடைய சாப்பிட்ற இடத்துலேருந்து சமையல் கட்டுக்கு போகிற இடம் இது எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் நிறைய பேர் ரசித்த சமையலறை. இங்கே தான் வந்து வாஷிங் மிஷின் அப்புறம் குளிரூட்டி ரெண்டுமே வச்சுருந்த இடம். நம்மளுடைய புகையில்லா விறகடுப்பு, பாத்திரம் கழுவுற இடம். இந்த இடம் கூட நிறைய பேர் ரசிச்சிருந்தீங்க. இது எல்லாமே வீடு காலி பண்ணதுக்கப்புறம் வீட்டை விட்டு போகிறோம் அப்படிங்கிற சூழ்நிலையில் எடுத்த பதிவு இது. இந்த வீட்டை நானுமே வந்து ரொம்ப தவறுறேன். இந்த வீடா இல்லைன்னா பசங்க இங்கே தனிமையில் வளர்றது இது முக்கியமா அப்படின்னு யோசிக்கும்போது சொத்தை காட்டிலும் நம்முடைய பிள்ளைகள் தான் பெரிய சொத்து அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் வந்து இப்போ திரும்பவும் கடலூருக்கு வந்துட்டோம். வீடே இவ்வளோ பெருசாக இருந்தாலும் அந்த டிவி மாற்றலை நாங்கள். காரணம் என்னுடைய கணவருடைய அப்பா மாமனார் வந்து வாங்கின டிவி. ஆனால் நல்லா ஓடிச்சு, நல்லா ஓடிச்சு. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே ஓடின டிவி இது. இதுதான் எங்களுடைய பெரிய படுக்கை அறை, நாங்கள்லாம் இருந்த இடம். இங்கே உள்ள கழிவறை எல்லாமே வெள்ளையில் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வெள்ளையில் கொடுத்துருப்போம். அப்படியே நம்மளுடைய படுக்கை அறையிலேருந்து பார்த்தா இந்த காட்சிகள் தெரியும். ரொம்ப ரசித்து ரசித்து வாழ்ந்தோம். இருந்தாலும் இப்போ நான் ரசிக்கணுன்னா இந்த மாதிரி பதிவில் ரசித்தாதான் உண்டு. விளக்குகள்லாம் போட்டு எடுத்த படங்களும் இது கூட நான் சேர்த்துருக்குறேன், அதையும் தவறாமல் பாருங்கள். இங்கேருந்து நாங்கள் திரும்ப கடலூருக்கு வரும்பொழுதும் 1008 பேச்சுக்கள் அது வரும் எல்லாம் தெரிஞ்சு தான் நாங்கள் என்ன பண்ணோம், துணிச்சலாக திரும்பவும் எங்களுடைய சொந்த ஊருக்கே நாங்கள் கிளம்புனோம். இங்கே ஒரு குறைவும் கிடையாது. மக்கள் அன்பானவர்கள். இடம் வந்து இந்த மாதிரி ஒரு அமைதியான இடம் கிடைக்காது, எல்லாம் சரிதான். ஆனால் நம்மளுடைய உறவுகள் இல்லாத ஒரு இடம் வந்து நமக்கு நிறைவை கண்டிப்பாக கொடுக்கவே கொடுக்காது. குறிப்பாக இதை வெளிநாட்டில் வாழ்கிறவங்களுக்கு இதெல்லாம் நல்லாவே புரியும்னு நான் நினைக்கிறேன். துணிஞ்சு ஒரு முடிவு எடுத்து இங்கே வந்தாச்சு. நம்ம எடுத்த முடிவு சரியாக தப்பான்றது தெரியாது. ஆசைப்பட்டபடி வாழ்ந்தோம். 12 ஆண்டுகள் வாழ்ந்தோம். 2 நாள் வாழ கிடைக்குமா இந்த மாதிரி இடத்துல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் எங்களுக்கு 12 ஆண்டுகள் வாழ கொடுத்து வச்சிருந்தது. யார் வந்தாலும் 2 நாளைக்கு மேலே அவங்களால இந்த குளிரில் இருக்க முடியல, உடனே கிளம்பிடுவாங்க. அப்போது இந்த குழந்தைங்களுக்கு யாருக்குமே எதுவுமே தெரியாமல் போயிடுமே அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டியே நாங்கள் என்ன பண்ணோம், இல்லை உறவுகள் இந்த குழந்தைகளுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் கடலூருக்கு வந்தோம்.
நம்ம எது செஞ்சாலும் பேசணும்னு நினைக்கிறவங்களுக்கு மத்தியில் நம்ம என்ன செஞ்சாலும் அது ஒரு பேசு பொருள் தான். அதனால் அதை பற்றி நம்ம சட்டை பண்ணக்கூடாது. நம்ம ஒரு சில விஷயங்கள் தவறு செஞ்சிட்டோம் முடிவுகள் எடுக்கும் பொழுது, சில விஷயங்களில் பக்குவம் இல்லாமல் நம்ம வந்து யோசனை பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுக்காக பக்குவம் தெளிஞ்ச பின்னாடி அந்த கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வாழணுங்கிற தேவை கிடையாது. குழந்தைகளின் எதிர்காலம் முக்கியம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக சொத்தா குழந்தையா அவர்களுடைய எதிர்காலமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு சொந்த ஊர் தான் சொர்க்கம். அதனால் நாங்கள் வந்துட்டோம். இந்த அமைதியான அழகான சூழ்நிலையிலேருந்து நான் போட்ட பதிவுகள் தான் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. என்னுடைய தமிழும் என்னுடைய சமையலும் என்னுடைய இந்த கோத்தகிரி வீடும் ரொம்ப ரசித்தவங்க நிறைய பேர். அவங்க எல்லாருக்குமே நான் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். கடலூர்லேயும் சின்னதாக ஒரு இடம் வாங்கி தோட்டம் வச்சு அதுக்கு நடுவில் வீடு இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஆசை. ஆனால் குழந்தைகள் விளையாட இடம் வேணும், ஆட்கள் வேணுங்கிறதுக்காக வேண்டி தான் நாங்கள் இப்போது டவுனுக்குள்ளார இருக்கோம். அதுக்கு தோதாக நாங்கள் இடம் தேடியும் நாங்கள் தேடின மாதிரி இடம் அமையவே இல்லை. மனசு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி உடஞ்சி தான் போச்சு. இருந்தாலும் இன்னும் முயற்சி செஞ்சிட்டே இருக்கோம். இந்த பதிவும் எங்களுடைய இந்த வீடும் எப்படி இருக்குது, எப்படி இருந்தது அப்படிங்கிற உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கருத்து பெட்டியில் பதிவிடுங்க. மேலும் இதுவரை நம்முடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பின்தொடர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.